அனைவருக்கும் akilakaivinaiporutkal channel பார்க்கவங்க அனைவருக்கும் எனது வாழ் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் பொங்கல் அழகாக கொண்டாடி இருப்பீங்க. பொங்கல் முடிச்சுட்டு நம்ம போடுற முதல் வீடியோ இப்போது நம்ம போட போகிறோம். இந்த வீடியோவில் வந்து என்ன போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயர் பேக்கில் வந்து கைப்பிடி எப்படி போடுறதுன்னு முதல் முதல் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வரைக்கும் மற்றவங்க எப்படி சொல்லிக் கொடுத்தா எனக்கு தெரியாது. நான் உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக சொல்லித்தரணுமோ அவ்வளோ ஈஸியாக சொல்லித்தரேன். இந்த பேக்கை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எப்படி போட்டோம் இப்போ பாருங்கள், ஃபினிஷிங்கோடு முடிச்சிட்டோம். இதில் எப்படி நம்ம கைப்பிடி போடணும் அப்படிங்கிறது ஈஸியாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஈஸி மெத்தட் நான் சொல்லித்தரேன். எந்த டேப்பும் தேவையில்லை, டேப்பே இல்லாமல் அளவெடுத்து எப்படி போடலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து உள் ஒயராக வந்து நம்ம எதை வேணால் வைக்கலாம், ரோஸோ மஞ்சளோ எது வேணால் ஒயர் உள் ஒயர் வைக்கலாம். உள் ஒயர் வைக்கும்போது என்ன பண்ணணும்னு பாருங்கள். இதுதான் நடு மையம் உங்களுக்கு. இந்த நடு மையத்தில் நமக்கு எவ்வளோ கேப் வேணும்னு பார்த்துங்க. நடு மையம் அளக்கவே தேவையில்லை, இதுதான் நடு மையம் மஞ்சள் இல்லைங்களா. அப்போ இந்தாண்டியும் இந்தாண்டியும் நம்ம வர மாதிரி வச்சுக்கலாம், ரொம்ப இறக்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், எந்த டேப்லையும் நீங்கள் அளக்க வேண்டாம், இப்படி வச்சுக்கோங்க. இப்படி ஒயர் கொடுத்து இப்படி ஒயர் கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த நமக்கு எவ்வளோ உயரம் கைப்பிடி வேணுமோ இப்படி வச்சுக்கோங்க. எவ்வளோ வேணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. எங்கே போட போகிறோம் இந்த இடத்துக்கு. இதா இப்போ இங்கே ஆரம்பிச்சுக்கிறோமோ அதே இடத்துல இங்கே கை வச்சுக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ போதும். உங்களுக்கு எவ்வளோ போதும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டோமா இங்கே பாருங்கள், உள்ளே சொருவிட்டு இவ்வளோ ஒயர் விட்டுட்டேன். இப்போ உள்ளே சொருவுற ஒயரோடு நம்ம கட் பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்கள், கட் பண்ணிட்டோமா. இங்கே பாருங்கள், இப்படி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுட்டு நாம் எவ்வளோ உள்ள சொருவுறதுக்கு விட்டுட்டு கட் பண்ணிட்டோம். எந்த டேப்பும் அளக்கலை. இப்போ இது இது மாதிரி உள்ளே வந்து ஆறு ஆறு ஒயர் வைக்கலாம், பன்னெண்டு ஒயர் வெட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், மேல் ஒயர் எப்படி வெட்டுறது? ஃபஸ்ட்டு மேல் ஒயர் தான் நம்ம வெட்டிக்கணும். உள் ஒயர் எது வேணால் வச்சுக்கலாம், ஆனால் மேல் ஒயர் எப்படியும் வைக்க முடியாது. அதனால் இங்கே பாருங்கள், அந்த வெட்டின ஒயரை அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடித்து அதை ரெண்டாக மடிச்சுக்க ரெண்டரை அடி இருந்தால் போதும். அந்த ரெண்டாக மடித்து அதை பாதியாக வெட்டியிருக்கோம், அவ்வளோதான். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வெட்டணும்ல, அந்த ரோல் வெட்டணும்ல, அந்த ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு அதையும் ரெண்டாக மடித்து ரெ ரெண்டரை பாகம் வெட்டுறோம். மூணு பாகம் வெட்டலாம், ரெண்டரை பாகம் வெட்டிக்கிறோம். இது மாதிரி ரெண்டு பிட்டு, இதில் ரெண்டு பிட்டு வேணும், ரோஸில் ரெண்டு பிட்டு வேணும். பாருங்க, இந்த பெரிய ஒயரில் இது ரெண்டு பிட்டு வச்சுக்கோங்க. இந்த மேல் ஒயர் தான் நமக்கு முக்கியம். உள் ஒயர் வந்து நம்ம எது வேணால் மாற்றி கூட கொடுக்கலாம் பத்தலைன்னா, ஆனால் மேல் ஒயர் மாற்றி தர முடியாது. அதனால் ரோஸில் ஃபஸ்ட்டு மேல் ஒயர் நம்ம ரெண்டாக வெட்டி வச்சுக்கலாம், சரிங்களா? பாருங்க, அந்த காலத்துலலாம் நாங்கள் இப்படி தான் ஒரு குச்சியில் சுற்றி வைப்போம் இந்த மாதிரி. இப்போல்லாம் இந்த மாடல் வந்து இப்போது நம்ம அப்படியே காலம் மாற மாற நம்மளும் மா மாற்றிக்கிட்டே இருக்கிறோம், புரியுதுங்களா? இப்படி அளந்துக்கோங்க. நாலு பிட்டு வெட்ட போகிறோம் நம்ம. இப்போது ரோஸில் ரெண்டு, மஞ்சளில் ரெண்டு வெட்டுறோம். ரோஸில் இன்னும் ஒரு பிட்டு வெட்டிக்கலாம்.
உள்ளே எந்த கலர் வேணால் கொடுக்கலாம். எந்த ஒயர் நம்மக்கிட்ட எச்சா இருக்குதோ அந்த ஒயர் உள் ஒயராக நம்ம கொடுத்துக்கலாம். நல்லா ஒரு ஆறு ஒயர், அஞ்சு அஞ்சு கொடுத்தோம்னா கூட போதும், பத்து ஒயர் வருது. உள்ளே அஞ்சு அஞ்சு ஒயர் கொடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ மேல் ஒயர் ரெண்டு நான் வெட்டிட்டேன். இதை வந்து நம்ம ஒரு முடிச்சு போட்டு வச்சிடலாம். ரெண்டு சைடுக்கும் சேர்த்து வெட்டி வச்சிடணும். அப்புறம் அது வெட்டலான்னு நினைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு தடவையே ரெண்டுக்கும் சேர்த்து நம்ம வெட்டிட்டோம். இப்போ உள் வயிறும் நம்ம பத்து ஒயர் வெட்டிக்கணும். மஞ்சிலே வெட்டிக்கலாம். பத்து ஒயர் வெட்டிட்டு காட்டுறேன். உள் ஒயர் நம்ம ஆறாக வச்சுக்கலாம். அஞ்சு வச்சா கொஞ்சம் கம்மி சின்னதாக தெரியும். பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு பிட்டு. இந்த கைப்பிடிக்கு ஆறு, அந்த கைப்பிடிக்கு ஆறு பிட்டு போடுறோம். இப்போ ஒரு கைப்பிடி நம்ம இப்போ போடுறோம். பாருங்கள், ஆறு பிட்டு வெட்டணுமா? நடு மையம் பார்த்துக்கோங்க. இந்த பூ ந நம்ம சென்டராக கரெக்டாக எட்டு எட்டு பிரிச்சுக்கிறதுனால இதுதான் நடு மையம் வருது. இதுலேருந்து இந்த ஒரு பூ விட்டுட்டு பாருங்கள், இங்கேருந்து வைக்கலாம். நம்ம கொஞ்சம் இறக்கமாக வச்சா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் கொஞ்சம் இறக்கமாக வைக்கிறோம். இந்த பக்கம் கொடுத்து இதுக்குள்ளே இப்படி எடுத்துக்கோங்க. ஆறு ஒயரும் இப்படி எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் இந்த மாடல் தான் எல்லோரும் போட்ட மாடலு. அதுக்கப்புறம் இப்போ டிசைன் டிசைனாக நமக்கு ஒயர் வந்துருச்சு, டிசைன் வந்துருச்சு, நிறைய கைப்பிடி மாடலு. நமக்கு எது பிடிச்சிருக்கோ அது போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த எல்லா ஒயரும் இப்படி கரெக்டாக வச்சு இப்படி இழுத்துக்கோங்க. நடு மையம் பாருங்கள், இப்படி இழுத்துக்கிட்டோமா, இப்படி எல்லா ஒயரும் இழுத்துக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணணும், அந்த மேல் ஒயர் வெட்டணும்ல, இந்த ஒயர் மாதிரி ரெண்டரை மடங்கு எடுக்கணும். அவ்வளோதான். மேல் ஒயர் ரெண்டரை மடங்கு எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ஒயர் எடுத்துக்கிட்டோமா, சிக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதா உள் பக்கமாக இப்படி ரெண்டு ஒயர் ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கோங்க. இந்த ஒயரை பிடிச்சிக்கோங்க. ஜடை பின்னுற மாதிரியே தான் பின்ன போகிறோம். பாருங்கள், இந்த ரெண்டு ஒயரும் இது பக்கம் கொடுத்து அப்படியே இதுக்குள்ளே எடுக்க போகிறோம். எடுத்துட்டோமா, இப்படி எடுத்து முழுசும் ரெண்டு நடுமையமாக வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி இழுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது ரெண்டு நாலு ஒயர் கரெக்டாக வச்சு இப்படியே இழுத்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இந்த ஒயர் விட்டுறாதீங்க, இந்த ஒயர் பிடிச்சிக்கிட்டு இழுங்க. இப்படி வந்துருச்சா? பாருங்கள், ஒரு ஒயர் திரும்ப திரும்பக்கூடாது, ரெண்டுமே உள்பக்கமாக தான் இருக்கும் ஒயர். அதை பார்த்துக்கோங்க. ரெண்டு ஒயர் உள்பக்கமாக வர மாதிரி வச்சுக்கோங்க, மாற்றக்கூடாது. சரிங்களா? இப்படி உள்பக்கமாக வச்சு நாலு ஒயர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நாலு ஒயரும் இங்கே கரெக்டாக இருக்கணும். இங்கே கரெக்டாக வச்சு பொறுமையாக இருங்க. இங்கே பக்கமாக வரும்போது இந்த ஒயர் இழுத்து பிடிச்சிக்கிட்டு இப்படி மெதுவாக இழுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நாலு ஒயர் போட்டோமா.
இன்னும் கொஞ்சம் பக்கம் வந்துடுங்க. இங்கே பாருங்கள், நாலு ஒயரில் இந்த ரோஸ் ஒயர் உள்ளுக்குள்ள இருக்குதுல, ஃபஸ்ட்டு ரோஸ் ஒயர் ரெண்டு இப்படி பெருக்கல் போட்டுக்கோங்க. இப்போ பெருக்கலை வச்சுக்கிட்டுமா பாருங்கள், பெருக்கல் வச்சுட்டோம். இந்த ஒயர் இருக்குதுல்ல, உள் பக்க ஒயரை இந்த கீழ் பக்கமாக கொடுத்து இந்த பக்கம் எடுத்துக்கோங்க. சரி, அந்த ரெண்டு ஒயருக்கு மேலே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஒயரு இப்படி பெருக்கல் போட்டுக்கோங்க. இந்த ஒயர் ரெண்டு இந்த சைடு கொண்டாந்த ஒயரு இருங்க, இப்படி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். ரெண்டு இந்தாண்ட ரோஸு ரோஸு இப்படி பெருக்கல் போட்டுக்கிட்டோம். அதே மாதிரி மஞ்சி மஞ்சி பெருக்கல் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி பிடிச்சிக்கோங்க, ஈஸியாக இருக்கா? ஃபஸ்ட்டு ரோசி ரோசி பெருக்கல் போட்டாச்சு. அதுக்கடுத்து மேலே மஞ்சி மஞ்சி வச்சுருக்கேன். ஓகேவா? மஞ்சள். இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. எது மேலே இருக்குது? இந்த மேல் ஒயர் மஞ்சள் ஒயர் இருக்குதா? இப்படி பெருக்கல் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு இந்த ரோஸ் ஒயரை இப்படி உள்ளே கொடுத்து இந்த கையிலே இப்படி இப்படி உள்ளே கொண்டு வந்து இந்த பக்கம் வச்சுக்கோங்க. இந்த ரோஸ் ஒயருக்கும் இந்த மஞ்சள் ஒயருக்கும் நடுவில் எடுத்துருங்க. நம்ம ஜடை போடுற மாதிரியே தான், அதிசயமெல்லாம் எதுவுமே கிடையாது. நல்லா பாருங்கள். இப்போ வந்துச்சு இந்த இந்த ரோஸ் ஒயர் தனியாக இருக்குது இல்லை, மஞ்சள் ஒயரு, அந்த மஞ்சள் ஒயர் பாருங்கள். இந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் கொடுத்து எடுக்கிறோம். இந்த பக்கம் கையில் ஒரு மஞ்சள் ஒயர் ரோஸ் ஒயர் இருக்கணும். அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு ரோஸ் ஒயர் மஞ்சள் ஒயர் இருக்கணும். நல்லா பாருங்கள், இது வந்துருச்சா பாருங்கள். இப்போ இந்த ரோஸ் ஒயரை இந்த விரலில் தான் தள்ளுறோம். இந்த விரலில் இப்படியே தள்ளி இந்த விரலை தள்ளி இந்த இடத்துக்கு கொண்டு வந்துடுறோம். இந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் கொண்டு வரோம், அவ்வளோதான். இந்த விரல் விரலை எடுத்து இங்கே பிடிச்சிக்கிறோம் பாருங்கள். மறுபடியும் அதே மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்படி இங்கே இப்படி பார்த்துக்கிட்டிங்களா பாருங்கள். நாலு ஒயரு, ரெண்டு மஞ்சள் ஒயரில் இந்த ஒரு மஞ்சள் ஒயர் மட்டும் ஃபினிஷிங் இல்லை பாருங்கள். இந்த ரெண்டு விரலை பிடிச்சிட்டு இருக்கிறேன்னா இந்த மூணு ஒயர் ஒன்றுக்குள்ள ஒன்று இருக்குது, இது மட்டும் தனியாக இருக்குது இல்லை. இப்படி தனியாக இருக்கிற ஒயரை மட்டும் பாருங்கள், இப்படியே இந்த பக்கம் வச்சு இந்த விரல் வழியாக இந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் எடுக்கிறோம். ரெண்டு ஒயருக்கு நடுவில் எடுத்து இப்படி கொண்டு வந்துடுறோம். புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், இந்த மஞ்சள் ஒயர் தனியாக வந்துருச்சு பாருங்கள். இது மூணு ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்குது, இந்த ஒயர் தனியாக இருக்குதா? இந்த பாருங்கள், இந்த ஒரு விரலில் இந்த விரலில் இந்த ஒயர் அப்படியே தள்ளி இந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் எடுக்கிறோம். இப்படியே தான் ஜடை பின்னுற மாதிரியே தான் நீங்கள் இப்படி நீங்கள் பின்னிக்கிட்டே போகணும்னு வைங்களேன். பாருங்கள், நல்லா பொறுமையாக பாருங்கள். பாருங்கள், இந்த ரோஸ் ஒயர் தனியாக இருக்குது. இந்த ரோஸ் ஒயர் இப்படி தள்ளி இந்த ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொடுத்து எடுக்கிறோம். இதுதான் நமக்கு ஸ்டார்டிங் மாடல். இது ரெண்டுக்கும் நடுவில் உங்களுக்கு இப்படி கையில் பிடிக்கும்போதே தெரியும் பாருங்கள். ஒரு அவசரமாக இந்த ஒயர் அப்படியே ரெண்டு முடிச்சு போட்டு வச்சு நீங்கள் வெளியே போகலாம். அவசரம்னா கை விட்டுட்டீங்க கட கடன்னு கழண்டு வந்துடும். எங்கன்னா வெளியே போகணும், ஒரு போனுங்கன்னு வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ரெண்டு ஒயர் அப்படியே முடிச்சு போட்டு வச்சுருங்க. இப்படி வச்சு இங்கே ரெண்டு முடிச்சு போட்டு வச்சுருங்க. போட்டு நீங்கள் எப்போ வேணால் எடுத்து மறுபடியும் போட்டுக்கலாம். உடனே போட்டணும்னுலாம் இல்லை, சரிங்களா?
பாருங்கள், இப்படி டைட்டாக போடுங்க, லூஸ் கொடுக்காம போடுங்க, அப்போ தான் அழகாக வரும். லூஸே கொடுக்கக்கூடாது, நல்லா டைட்டாக இழுத்து இழுத்து பொறி பாருங்கள். இந்த விரலுக்கு இதில் இந்த விரலில் இந்த ஒயரை இப்படி தள்ளி இந்த ரெண்டு இதுக்கும் நடுவில் கொடுத்து கொடுத்து நம்ம எடுக்கிறோம். இப்படி நல்லா டைட்டாக இழுத்துக்கணும். ஒவ்வொரு தடவையும் டைட்டாக இழுங்க. இந்த பத்து ஒயரும் பன்னெண்டு ஒயர் இருக்கும், ஆறு ஆறு பன்னெண்டு ஒயர் இங்கே உள்ளே உள்ளே இருக்குது. சரிங்களா? பாருங்கள், இது இப்படி அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த ஒயர் தனியாகுதா? இந்த விரல் இப்படியே தள்ளி இந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் வச்சு இப்படி திருப்பிக்கிறோம். இப்போ இந்த ரோஸ் ஒயர் வந்துருச்சு. இப்படியே தான் ஜடை எப்படி அழகாக பின்னுறீங்களோ அதே மாதிரி பின்னிங்கன்னா உங்களுக்கு கைப்பிடி அழகாக வந்துடும். அளந்து வெட்டணுங்கிற அவசியமே உங்களுக்கு கிடையாது. எப்படி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அப்படியே ஒயரையே அளந்து வச்சு வெட்டிக்கலாம். டேப்பும் தேவையில்லை, அளவும் தேவையில்லை. இப்போ பாருங்கள், கொஞ்சம் தூரம் போட்டேன்ல, எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இப்படி கொஞ்சம் தூரம் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போட்டுட்டு இந்த ஒயரை நல்லா இழுத்து பிடிச்சிட்டு பாருங்க, இப்படி அழுத்தணும். பாருங்கள் எவ்வளோ டைட்டாக வந்துருச்சுன்னு. இந்த ஒயரை இழுத்து பிடிச்சிட்டு இப்படி அழுத்துனீங்கன்னு வச்சுங்க வந்துடும். இப்படியே ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு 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 டைட் வச்சிங்கன்னா ஃபுல் டைட்டில் இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
இது எத்தனை கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கும்?
எத்தனை கிலோ? பத்து கிலோ கூட தாங்கும். வெயிட்டை பற்றிலாம் இல்லை, எவ்வளோ வெயிட் வேணாலும் தாங்கும். கைப்பிடி அவ்வளோ அழகாக ஸ்ட்ராங்காக இருக்குது, எவ்வளோ வெயிட் வேணால் தாங்கும். இப்படியே உங்களுக்கு கை வலிச்சுன்னா கூட ரெண்டு பக்கம் முடிச்சு போட்டு வச்சுருங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இது உங்களுக்கு நான் போட்டுட்டு காட்டுறேன். இப்படியே டைட் வச்சு டைட் வச்சு போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா, அப்படியே பின்னிட்டே வந்திருக்கோம் பாருங்கள். இப்போ இப்படி இங்கே பாருங்க, இந்த இப்படி டைட் வைக்கணும். இப்படி பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி இப்படி உருட்டே வந்தோன்னு வச்சுங்க, எவ்வளோ நம்மளால் டைட் வைக்க முடியுமோ அவ்வளோ இப்படி இப்படி பண்ணினீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே டைட் ஆகிடும். இந்தா இன்னும் இன்னும் இவ்வளோ தான் இவ்வளோ தான் போட போகிறோம். இவ்வளோ வந்து உள்ளே சொருக போகிறோம். நல்லா எவ்வளோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட போடவே நம்ம இப்படி டைட் வச்சுட்டே வரணும். அப்போ பார்த்தீங்கன்னா அழகாக மொத்தமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மஞ்சள் தனியாக இருக்குதுல்ல, இதை நம்ம இப்படி போடுறோம். என்ன தான் நம்ம டைட் வச்சாலும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு இப்படி உள்ளே த நம்ம தள்ளி தள்ளி விடணும். அப்போ தான் உங்களுக்கு இன்னும் அழகாக டைட்டாக கிடைக்கும். ஜடை பின்னுற மாதிரியே தாங்க, எந்த வித்தியாசம் இல்லை. இதை ஜடைக்கு மூணு கால் வைக்கிறோம், இதுக்கு நாலு கால், அவ்வளோதான் வித்தியாசம். இப்படியே போட்டு வரணும். முடிக்கும் போது எப்படி சொருகணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். தெரியலனா எப்போ வேணால் நீங்கள் என்ன என்ன டவுட்னாலும் கேளுங்க, நம்ம சொல்லித்தரோம். நாலஞ்சு கைப்பிடி மாடல் இருக்குது, உங்களுக்கு எல்லா மாடலும் சொல்லித்தரேன். இது முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நமக்கு எவ்வளோ கைப்பிடி வேணும்னு வச்சு பார்க்குறோம். நமக்கு இந்த சைஸே போதும். இதை உள்ளே சொருவிட்டு வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த பூவில் ஒரு பூ விட்டுட்டு இதில் இதில் நம்ம சொருகணும். இங்க பாருங்கள், இந்த ஆறு ஒயர் இருக்குதுல்ல, இந்த ஆறு ஒயர் அப்படியே எடுத்து இதுக்குள்ளே கொடுங்க.
இதுக்கு நேராக இதில் ஒரு பூ விட்டு சொருகுவோம் பாருங்கள். இதுக்கு நேராக வரணும், மாற்றக்கூடாது. அதுக்கு நேராக கொடுத்துட்டோமா இந்த ஆறு ஒயர் வந்துருச்சு இல்லை. அதே மாதிரி இந்த சைடு இருக்கிற ஆறு ஒயரும் நம்ம எடுத்துக்கலாம். இருங்க, இந்த கைப்பிடியே விட்டுறாதீங்க, கையில் அப்படியே வச்சுக்கோங்க. இந்த ஆறு ஒயரு இந்த ஒரு பூ தாண்டி ரெண்டாவது பூவில் கொடுங்க. இந்த ஆறு பூ ஒரே இடத்துல வரணும், வெவ்வேறு இடத்துல சொருவிடாதீங்க. ஒரே இடத்துல வர மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த இந்த இதை நான் இப்படி கையிலே தான் பிடிச்சிட்டு இருக்கிறேன். உள்ளே இந்த ஒயர் இழுத்துக்கோங்க. உள்ளே முழுசாக இழுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஒயரும் இழுங்க. கரெக்டாக டைட் வருதான்னு பார்த்துக்கோங்க. ம் சரியா? இப்போ உள்ளார எல்லா ஒயரும் இழுத்துக்கிட்டு ஆறு ஒயர் இழுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ஒயர் அதே மாதிரி உள்ளே கொடுக்கணும். வேறு ஃபஸ்ட்டு அதை உள்ளே கொடுத்துட்டு அப்புறம் இந்த ரெண்டு ஒயரையும் அதே மாதிரி உள்ளே கொடுங்க. பாருங்க, இந்த ரெண்டு ஒயர் இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு இந்த ஒயர் இப்படி நவுத்தி விட்டு கொஞ்சம் கேப் கொடுத்து இந்த ரெண்டு ஒயரும் உள்ளே கொடுத்து இப்படி இழுத்துக்கோங்க. சரியா? திரும்பக்கூடாது. இதுவெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க, திரும்பாத மாதிரி வச்சுக்கோங்க. ரோஸ் ஒயரு திரும்பாத மாதிரி இந்த பக்கம் கொடுத்துக்கோங்க. வந்துருச்சா? இப்போ இது ரெண்டும் எடுத்துட்டோம். அதே மாதிரி இந்த ரெண்டு ஒயர் பாருங்க, நல்லா வச்சுக்கோங்க. இப்படி நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கூட வச்சுக்கலாம். இந்த ரெண்டு ஒயரும் இதுக்குள்ளார கொடுத்து எடுக்கணும். அதே ஒயருக்குள்ளார தான் கொடுக்கணும். அந்த ஆறு ஒயர் கொடுத்தோம் இல்லையா, அந்த ஒயருக்குள்ளே இதை ரெண்டையும் கொடுங்க. கொடுத்து டைட் வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ இந்த பெரிய ஒயரை ரெண்டையும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு போட்ட இந்த பெரிய ஒயர் ரெண்டு எடுத்துக்கோங்க. இந்த சின்ன ஒயர் நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க. இதையும் டைட்டாக இழுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க, நடு மையமாக வச்சுக்கோங்க. இப்படி நடு மையமாக வச்சுட்டு இந்த ஒயர் இழுத்துக்கோங்க, இந்த ஒயர் இழுத்துக்கோங்க. இப்போ இந்த சின்ன ஒயர் பெரிய ஒயர் வெட்டணும்ல, மேலே வச்சு போட்டோம்ல, அந்த ஒயர் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இந்தா இவ்வளோ எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு மீதி வெட்டிக்கலாம். ரொம்ப இருக்குது வச்சாக்குது, கொஞ்சம் வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு நல்லா பாருங்கள், நல்லா டைட்டாக இழுத்துக்கணும். இந்த ரெண்டு ஒயர் டைட்டாக இழுத்துக்கோங்க. டைட்டாக இழுத்துட்டு இந்த ஒயருக்கு நம்ம ஒரு முடிச்சு போடணும். முடிச்சு போட்டால் மட்டும்தான் உருவிக்கிட்டு வராமல் இருக்கும். இந்த ரெண்டு ஒயரும் வச்சு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு முடிச்சு போட்டாலும் சரி, ரெண்டு முடிச்சு போட்டாலும் சரி, உங்கள் விருப்பம் தான். இப்படி டைட்டாக போட்டுட்டு ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. திரும்பாத பார்த்துக்கோங்க. திரும்பாத கூட ரெண்டு முடிச்சு இப்படி போட்டுக்கோங்க. ரெண்டு முடிச்சு போட்டுட்டு இந்த ஒயரு இந்த உள்ள ஆறு ஆறு ஒயர் கொடுத்தோம்ல, அதையும் ஒரு முடிச்சு போட்டுருங்க. டைட்டாக போட்டுருங்க. நல்லா டைட்டாக போட்டுட்டு எவ்வளோ உங்களால் டைட் வைக்க முடியுமோ அவ்வளோ டைட்டாக போட்டு பாருங்கள். முதல்ல ஒவ்வொரு பூவாச்சும் சொறி வைங்க. இப்படி யாரையும் எல்லாத்தையும் பிடிச்சிக்கோங்க. அந்த பூ எந்த தி திசையில் போகுதோ அந்த திசையில் இந்த ஒயரில் இப்படி சொறி விட்ருங்க. எல்லா பூவையும் சொருவுங்க. ஒயர் க வேஸ்ட் பண்ணாமல் மொத்தத்தையும் சொறி விட்ருங்க. கிராஸ் பண்ணி பண்ணி போட்டு போடக்கூடாது. எப்படி கிராஸ்னால், இப்போ இந்த பூ பாருங்களேன், இப்படி நேராக வருதுன்னா இப்படி நேராக தான் சொருகணும். இப்படி கிராஸ் பண்ணி போட்டிங்கன்னா வெளியே பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அதனால் இந்த ஒயர் எந்த திசையில் போகுதோ அந்த திசையில் இங்கே தான் முடிச்சு போட்டோம்ல, நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. முடிச்சு போட்டுருங்க. ரெண்டையுமே முடிச்சு போட்டு பாருங்கள், இப்படி எந்த திசையில் போதோ அந்த வாக்கில் நம்ம சொறி விட்டுக்கலாம். இப்போ அதை சொருவிட்டோம்ல, அதே மாதிரி உள் ஃபஸ்ட்டு மேலே வச்சுட்டு போட்ட ஒயரை ஃபஸ்ட்டு நம்ம சொறி விட்டுக்கலாம். பாருங்கள், இங்கே இருக்கா இந்த ஒயரை? இங்கே பாருங்கள், இந்த பூவில் நம்ம சொருவுறோம். சரிங்களா? ஒன்று ஒன்றா கூட சொருங்க. ரெண்டு சொருக முடியல, ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு சொருவுங்க. அப்போ ஈஸியாக இருக்கும். இப்படி எடுத்து விட்டு பாருங்கள், இந்த இப்போ ஒன்று சொருவிட்டேன்னா நல்லா டைட்டாக சொல்லிட்டு அடுத்தது இந்த ரோஸ் பூ, ஒவ்வொரு பூவாக கூட சொருங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த பூ எல்லாம் சொருவிட்டு நான் காட்டுறேன். பாருங்க, முடிச்சு போட்டோம்ல, முடிச்சு போட்டுட்டு இப்படி ஒவ்வொரு பூவில் சொருவி வச்சோம்னா கூட போதும். பாருங்கள், எல்லாமே முடிச்சு போட்டு ஒவ்வொரு பூவில் நான் சொருவி வச்சுட்டேன். எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ மீதியை நம்ம இதை சொருவிக்கலாம். சரிங்களா? இப்போது இப்படி போட்டுட்டு கைப்பிடி பாருங்கள், இப்படி ஆடக்கூடாது. இப்படி ரெண்டு கட்டி வைக்கணும் இங்கே. அது எப்படி கட்டணும்னு பாருங்கள். பாருங்கள், இப்படி தான் வரணும் நமக்கு. கைப்பிடி கட்டுறது எப்படின்னு பாருங்கள். இப்படி இருக்கா? இந்த பிட்டு வெட்டணுமில்ல, அந்த பிட்டை கூட ரெண்டு பிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த உயரத்தில் இப்படி கொடுக்கணும். இந்த ரெண்டு பூவில் கொடுத்தாலும் சரி, இந்த ஒரு பூவில் கொடுத்தாலும் சரி, நமக்கு இதுதான் மாடல். இப்படியே கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி இப்படி போட்டோமா பாருங்கள். ஒரு சுற்று சுற்றக்கூடாது, மினிமம் ஒரு ரெண்டு சுற்று மூணு சுற்றாச்சும் நீங்கள் போடணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அழகாக இருக்கும். இப்படி ரெண்டு சுற்று சுற்றிக்கணும். சரியா? ரெண்டு இன்னொரு சுற்று சுற்றிக்கிறேன். இப்படி மூணு சுற்று சுற்றிக்கலாம். எதில் போட்டோமோ அதுலேயே அதிலே கொடுத்து நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க, லூஸ் கொடுத்துறாதீங்க. பாருங்கள், இப்படி டைட்டாக கொடுத்துட்டு பாருங்கள், பிடிச்சி இதுதான் பிடிச்சி கட்டுறது. அப்போ தான் வந்து நமக்கு ஒரு முடிச்சு போட்டால் போதும். இங்கே இந்த இடத்துல நம்ம ஒரே ஒரு முடிச்சு போட்டுட்டு இதையும் நம்ம ஒயரில் சொறி விட்டுறணும். அவ்வளோதான். ஒரே முடிச்சு தான் போடணும். பாருங்கள், நல்லா டைட்டாக ஒரு முடிச்சு போட்டு இந்த ஒரு விரலை வச்சுக்கோங்க. இப்படி ஒரு விரலை வச்சுக்கிட்டு, இல்லைன்னா லூஸ் ஆகிடும்ல, ஒரு விரலை வச்சு பிடிச்சிட்டு பாருங்கள், அது பக்கத்தில் இருக்கிற ஒயரு, எந்த ஒயர் பக்கத்தில் இருக்குதோ அந்த ஒயரில் இப்படி சொறி விடுங்க. ஒரு ரெண்டு நாட்டில் சொருவினா கூட போதும். ஏன்னா இது ஒன்றும் கலண்டாது நமக்கு. சரிங்களா? இப்படி ஒரு நாட் போட்டோமா ம் பாருங்கள், இந்தா இப்போ இந்த பூவில் ஒன்று சொருவுறோம். அழகாக இப்படி ரெண்டு பூவில் சொருவி விட்டால் போதும். சரிங்களா? ஏதாச்சும் ரெண்டு பூவில் சொருவி விட்டுருவோம். ரெண்டு பூவில் சொருவி விட்டிங்கன்னா போதும். இங்கே ஒன்று, இங்கே ஒரு பூ இருக்குது, இந்த பூவில் சொருவி விட்டுடலாம். நல்லா டைட்டாக இழுத்து இப்படி சொருங்க. சொருவு தெரியல, அந்த இந்த பூ கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி லூஸ் பண்ணிவிட்டு இப்படி சொருவினீங்கன்னா ஈஸியாக போயிடுந்தா. பாருங்கள், அவ்வளோதான். ரெண்டு பூவில் இப்படி சொருவி விட்டோம். இந்த பூவில் கூட நம்ம சொருவிக்கலாம். பக்கத்தில் இருக்கிற பூவில் இதை சொருவி விட்டுடலாம். நல்லா பொறுமையாக பார்த்துக்கோங்க. இதே மாதிரி தான் ரெண்டு பக்கம் அந்த அண்டி இதே மாதிரி தான் நம்ம சொருவிக்கணும். வந்துச்சா? இந்தா எதையும் உங்களுக்கு வெளியே தெரியாத அளவு இன்னொரு புள்ளி சொருவி விட்டுறலாம். ஆனால் வெட்டாதீங்க, வெட்டி வெட்டி வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஒயருக்குள்ளேயே சொருவி விடும்போது என்னென்னா பேக்கு ஸ்ட்ராங் கிடைக்கும். எந்த அளவுக்கு உள்ளே நம்ம ஒயர் சொருகுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பேக் வந்து ஸ்ட்ராங்காக கிடைச்சிரும். இப்படி மூணு பிட்டில் சொருவிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் சொருவிக்கலாம். பாருங்கள், இப்படி போட்டோமா இப்படி அழகாக இதா இப்படி போட்டோமா ஆடாமல் அப்படியே அழகாக நிற்குங்க. அதுக்கு தான் இந்த கைப்பிடி நம்ம தலைப்பாகத்தை பிடிச்சி கட்டுறது. கட்டி வச்சிட்டோம்னா போதும். இது கட்டிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், அழகாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கைப்பிடி போட்டு முடிச்சிட்டோம். அவ்வளோதான். இந்த கைப்பிடி போட்டு நம்ம முடிச்சிட்டோம். இன்னொரு கைப்பிடி இதே மாதிரி பார்த்து இந்த பக்கம் போட்டுக்கோங்க. நன்றி, நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் பார்ப்போம்.
ரெண்டு பக்கமும் அழகாக டைட்டாக கைப்பிடி முடிச்சு வச்சுருக்கோம் பாருங்க. சூப்பராக கைப்பிடி முடிச்சிட்டோம். சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் போடுங்க. நிறையா போட்டு அழகாக சம்பாதிக்கிறத பாருங்கள். நல்லா சம்பாதிங்க. நன்றி, வணக்கம்.